பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். நான் பெலன் இழந்து காணப்படுகிறேன். ஆவிக்குரிய காரியத்தில் என்னிடத்தில் ஒரு பெலனே இல்லை. நான் அதிகமாய் தேவ சமூகத்தில் காத்து கிடக்கிறேன். நான் வேதம் வாசிக்கிறேன், ஜெபிக்கிறேன். ஆனாலும் எனக்குள்ளாடி அந்த பெலன் உருவாகவில்லை. பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகம் எனக்குள்ளாடி வரவில்லை. நான் பெலன் இழந்தது போல் காணப்பட்டு கிடக்கிறேன். நான் சாட்சியுடைய வாழ்க்கை என்னால் வாழ முடியவில்லையே என்று அநேகர் தேவ சமூகத்தை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்கள் மேல் வரும்போது நீங்கள் பெலனடைந்து சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்று ஆண்டவர் இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து அவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆவியானவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பெலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள். வேதம் இவ்வாறாக சொல்லுகிறது, பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பெலனடைந்து பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள். ஆண்டவர் குடும்பங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் தேவனுக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள். எப்படி சாட்சிகளாய் இருப்பீர்களாம்? பரிசுத்த ஆவியானவர் உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைவீர்கள். உங்களுடைய சரீரம் ஒரு பலனடையும். சத்துருவானவன் பலவீனத்தை கொண்டு வந்து போட்டு ஆவியில் பலன் கொள்ள விடாதபடிக்கு மாம்சத்திலே பலவீனத்தை கொடுத்து அப்படியே குடும்பத்துக்குள்ளாடியே இருத்தி வைத்து கொண்டிருக்கிறான். சபைக்கு செல்ல முடியவில்லை, வேதம் வாசிக்க முடியவில்லை, ஜெபிக்க முடியவில்லை. ஆண்டவரை பற்றிய வார்த்தைகளை கேட்டாலே மனதுக்கு ஒரு துக்கத்தையே அருவருப்பையோ கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய சத்துருவானவனுடைய கிரியைகள் பரிசுத்த ஆவியானவர் குடும்பத்துக்குள் இறங்கும் போது அந்த கிரியைகள் அழிக்கப்படும். அந்த கிரியைகள் அழிக்கப்படும் போது உங்கள் சரீரமானது பலம் அடையும். பலன் அடையும் போது நீங்கள் சாட்சிகளாய் நிற்பீர்கள். என் தேவன் எனக்கு பலனை தந்தார், நான் அவருடைய பலத்தால் இன்று நின்று கொண்டிருக்கிறேன். நான் அவருக்கு சாட்சி உள்ள மனுஷனாய், சாட்சி உள்ள குடும்பமாய் நாங்கள் நிற்கிறோம் என்பதை ஜனங்கள் அறியத்தக்க விதத்தில் அநேக தேசங்களுக்கு, அநேக மாநிலங்களுக்கு, அநேக மாவட்டங்களுக்கு, அநேக பட்டணங்களுக்கு, அநேக கிராமங்களுக்கு சென்று நீங்கள் இயேசுவின் நாமத்தை பறைசாற்றுவீர்கள். நான் பலன் இழந்து கிடந்தேன், தேவன் எனக்கு பலன் கொடுத்தார், பரிசுத்த ஆவி என்மேல் வந்தது, அப்பொழுது நான் பலன் அடைந்தேன், ஆண்டவருடைய நாமத்தை நான் இன்று பறைசாற்றி கொண்டிருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய அளவில் தேவன் உங்களை பலப்படுத்துவேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். அநேக குடும்பங்களை பார்ப்பீர்களே ஆனால் யாரிடம் கேட்டாலும் என்னுடைய மாம்சம் பலன் இழந்து போய் கிடக்கிறது, ஏதாயிலும் ஒரு சரீரத்தில் பலன் இல்லாமல் போய் கிடக்கிறது, பிள்ளைகள் பலன் அற்று போய் கிடக்கிறார்கள், புருஷன் பலன் இழந்து போய் கிடக்கிறான், மனைவி பலன் அற்று போய் கிடக்கிறாள், வீட்டில் உள்ள யாராயிலும் ஒரு நபர் பலன் இழந்து காணப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் இந்த பலவீனங்களை மாற்றுவேன், என் பலன் உங்களுக்கு பூரணமாய் கிடைக்கும். அந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும் போது நீங்கள் சாட்சிகளாய் நிற்பீர்கள். அநேக குடும்பங்கள் சாட்சிகளாய் நிற்கும் என்று ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். மாயான உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம், எப்பொழுது எது நடக்கும் என்று தெரியாத உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம், தேவனை பற்றி அறிந்து கொண்ட நாம் ஏதோ ஒரு பயத்துடன் தான் வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த பலவீனம் வந்து விடுமோ, இந்த பலவீனம் என்னை தாக்கி விடுமோ, என்னை கட்டில் கிடையாய் கிடத்தி விடுமோ என்று ஒரு பயத்தோடே நாம் நடந்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் சொல்லுகிறார், உன் குடும்பத்தில் நான் தங்கி தாபரிப்பதற்காக என்னுடைய பரிசுத்த ஆவி உன்மேல் பகிரப்படும் போது நீங்கள் சாட்சிகளாய் நிற்பீர்கள் என்று ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். அன்றைக்கு மேல் வீட்டறையில் ஒரு பயத்தோடு ஒரு நடுக்கத்தோடு 120 பேர் கூடியிருந்த இடத்துல அங்கு ஒருமனப்பட்டு ஆண்டவரை நோக்கி துதிக்க ஆரம்பித்த போது பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகம் அந்த இடத்துல வெளிப்பட்டது போல உங்கள் குடும்பங்களிலும் வெளிப்படும் என்று ஆவியானவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் ஆண்டவரே அந்த பரிசுத்த ஆவியை என்மேல் ஊற்றி தாங்கேன்னு எத்தனை பேர் வாஞ்சையோடு கேட்கிறீர்களோ அத்தனை பேருக்கும் ஆண்டவர் ஊற்றி தரப்போகிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, இந்த காலை பொழுதிலும் கூட ஆவியானவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பெலனடைந்து பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்று அழகான ஒரு வாக்குத்தத்தம் தந்தீங்க ஆண்டவரே. நாங்கள் சாட்சிகளாய் நிற்கத்தக்க விதத்தில் எங்கள் குடும்பங்களை, எங்கள் பிள்ளைகளை, புருஷனை, மனைவியை தேவன் எடுத்து பயன்படுத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஜீவன் இருக்கிறது வரைக்கும் உமக்கு சாட்சியாய் வாழ தேவன் இரக்கம் பாராட்டும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பூமியின் கடைசி பரியந்தம் வரைக்கும் நாங்கள் சாட்சியாய் நிலை நிற்க தேவன் எங்களுக்கு தயவு பாராட்டும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தையும் தேவன் பலப்படுத்தணும். உம்முடைய பரிசுத்த ஆவி அந்த குடும்பங்களில் பலமாய் இறங்கட்டும். அது இறங்கும் போது அங்கு இருக்கக்கூடிய கிரியைகள், கண்ணிகள், சத்ருவின் போராட்டங்கள் எல்லாவற்றையும் தேவன் மாற்றி போடும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இம்மட்டுமாய் நடத்தினீங்க, இனியும் நீர் எங்களை நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி, கன, மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.